விழித்துளியின் வணக்கங்கள். இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு நல்லதொரு பாலிசியை, எல்ஐசி பாலிசியை கடத்தலாம் அப்படின்னு இருக்கிறேன். என்னடா எல்ஐசியை பற்றியே பேசணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ நான் எல்ஐசி ஏஜெண்டாக இருக்கிறேன். 119447176 இதுதான் என் எல்ஐசி கோடு. உங்களுக்கு எல்ஐசி பாலிசியில் எதுவும் சந்தேகம் இருக்குது, இல்லை எல்ஐசி பாலிசி நான் கட்டி ரொம்ப நாள் ஆயிருச்சு, அதை வந்துட்டு என்னால் கண்டினியூ பண்ண முடியலை, இப்போ எடுக்க முடியுமா, ஸோ அதற்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னாலும் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கிறோம். அதே போல் எல்ஐசியில் பல variety types of policy method இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த மாதிரியான பாலிசி வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ அதற்கு தகுந்தாறு போல் உங்களுக்கு அந்த பாலிசியை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்குவதற்கு உங்கள் நண்பன் சகோதரனாக இந்த சரவணன் இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், ஓய்வு காலங்களில் உங்களுக்கு உத்தரவாதமான ஒரு வருமானம் வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸோ இந்த 40-50 வயதை கடந்துட்டாலே அந்த பாதுகாப்புங்கிறது ரொம்ப அவசியமாகுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மெடிக்கல் இதை யோசிச்சுக்கோங்களேன். அப்போ இதுலலாம் இருந்து நம்ம கொஞ்சமாவது நம்மளை காத்துக்கணும் அப்படின்னா, அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வங்கியெல்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க, நல்ல விஷயம், நம்ம அதெல்லாம் தவறு சொல்லலை. ஆனால் அந்த பணத்திற்கு உங்களுக்கு வட்டிங்கிற கூடவும் குறையவும் இப்படி ஃப்ளெக்சிபிலிட்டியாக இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல விரும்பக்கூடிய இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்டு, நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய பணத்துக்கும் உத்தரவாதம், உங்களுக்கான வருமானம் நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டிங்க, உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் கிடைக்குங்க. 100 வயது வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னா 100 வயது வரைக்கும் எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அப்படி இந்த பாலிசியில் என்ன இருக்குது வாங்க பார்ப்போம். எல்ஐசியில் Jeevan_Umang அப்படிங்கிற ஒரு பிளான் 745 இந்த பாலிசியை பற்றி தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் கடத்த நினைக்கிறேன். அப்போ ஆயுள் முழுவதும் வந்துட்டு காப்பீடு அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிரந்தர வருமானம், இந்த ரெண்டையுமே வழங்கக்கூடியது தான் இந்த பாலிசி திட்டம், ரைட்டுங்களா? அதாவது Jeevan_Umang அப்படிங்கிற இந்த பாலிசி இப்போ ஆயுள் முழுவதும் காப்பீடு கவரேஜ் இருக்குது, உங்களுக்கு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நிரந்தர வருமானமும் இருக்குது. இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் முழுவதுமான காப்பீடு. இதுக்கான பிரீமியம் நீங்க செலுத்தின காலம் முடிஞ்ச உடனேயே அதுல இருந்து 100 வயது வரைக்கும் உங்களுக்கான வருமானம் நிச்சயமா இருக்குது. நீங்க சம்மர்சூடு எடுக்கிறீங்க இல்லையா, இந்த சம்மர்சூடுல 8% உங்களுக்கு வருமானமாக ஒவ்வொரு ஆண்டும், அதாவது நீங்க கட்டக்கூடிய பிரீமியம் தொகை முடிந்ததிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு வழங்கப்படுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா போனஸ் வசதியும் இருக்குது. அதுதானே ஒரு பாதுகாப்புங்கிறது. நம்ம ஒரு பணம் போடுறோம்னா அதுல நமக்கு ஒரு போனஸ்ன்னு ஒண்ணு இருந்தா தானே இன்னும் வந்துட்டு அந்த பணம் வந்துட்டு பெருகும். அப்படிங்கிற போது இது வந்துட்டு ஒரு லாபத்துல பங்கு கொள்ளக்கூடிய திட்டமா இருக்கிறதுனால போனஸ் தொகையும் உங்களுக்கு இதுல சேர்ந்து வருது, ரைட்டுங்களா? இதுக்கான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தை 90 நாளே ஆன குழந்தையில இருந்து 55 வயது வரைக்கும் உள்ளவங்க இந்த பாலிசியில இணையலாம். LIC Jeevan உமாங்குங்கிற இந்த பாலிசியில இணையலாம். சரிங்களா? இப்போ இதுக்கு பிரீமியம் செலுத்தக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு நான் பிரீமியம் செலுத்துறதுன்னு செலக்ட் பண்ணிக்கலாம், 20 வருஷம்னாலும் செலக்ட் பண்ணிக்கலாம், 25 வயசுனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம், அதே போல 30 வயதுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ இதில் 15, 20, 25, 30 இப்படி 4 விதமாக நீங்கள் எத்தனை வருடத்துக்கு நீங்கள் பிரீமியம் செலுத்த நினைக்கிறீங்களோ அதுபடி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு காப்பீடு தொகை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2 லட்சம், அதிகபட்சம் நீங்கள் எவ்வளவு தொகை விரும்புகிறீங்களோ உங்களுடைய பிரீமியம் தொகையை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மந்த்லியாகவும் கட்டலாம், 3 மாதத்துக்கு ஒரு முறையும் கட்டலாம், 6 மாதத்திற்கு ஒரு முறையாகவும் கட்டலாம், வருடத்திற்கு ஒரு முறையாகவும் கட்டலாம். அப்போ இந்த காப்பீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கும் இது எலிஜிபிள் உள்ள ஒரு காப்பீடு. ரைட்டுங்களா? ஸோ இன்னும் ஒரு சந்தேகம் வரலாம், ஏங்க 100 வயதுங்கிறீங்க, 100 வயது வரைக்கும் இன்னைக்கு நான் இருப்பேனா? நான் எதை நம்பி நான் போடுறது? அப்போ எனக்கு இந்த பணம் வந்துட்டு எப்படியான பாதுகாப்பு? இப்போ நான் இடையில எடுக்க நினைக்கிறேங்க, நான் எப்படி எடுக்கிறது? எனக்கு அது கிடைக்குமா? இல்லை எனக்கு அப்புறம் என்னுடைய சந்ததிகள் கிடைக்குமா? ஸோ அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? சரி வாங்க. அதாவது இப்போ வருமானம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரீமியம் செலுத்தும் காலம் முடிந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பாலிசிதாரர் வந்து உயிரோடு இருக்கும் வரைக்கும், அதாவது 100 வயது வரைக்கும் அடிப்படை காப்பீடு தொகையில 8% தொகையை வந்துட்டு ஓய்வூதியம் போல பெறலாம். இது வந்துட்டு ஒரு பென்ஷன் போல தான். ரைட்டுங்களா? ஸோ அரசு பணியாளருக்கு மட்டும்தான் பென்ஷன் இல்லை, இந்த பாலிசியில் இணைந்தாலே உங்களுக்கு பென்ஷன் தான். அதாவது இந்த 8% எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 10 லட்சத்துக்கு பாலிசி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பிரீமிய காலம் முடிஞ்ச பிறகு 80,000 ரூபாய் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். அடுத்து 100 வயசு வரைக்கும் நீங்கள் நல்லா வாழணுங்க. 100 வயசு முடிஞ்ச உடனே நீங்கள் அந்த பாலிசியை பெற நினைச்சாலும் சரி, இல்லை அதற்கு முன்னாடியே நீங்கள் அந்த பாலிசியை வாங்க நினைச்சாலும் சரி, உங்களுடைய அடிப்படை காப்பீடு தொகை இருக்கு இல்லையா, சம் அஷ்யூர்டு, இப்போ 2 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம், 5 லட்சம், 4 லட்சம், நீங்கள் எதை சில எவ்வளவு நீங்கள் போட நினைக்கல அதுதான். ரைட்டுங்களா? அந்த சம் அஷ்யூர்டும் அடுத்து அதோடு சேர்ந்த போனஸ். ரைட்டுங்களா? அந்த போனஸ் இது போக ஏதாவது கூடுதல் போனஸ் வந்துட்டு உங்களுக்கு இருந்தா இதோட சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ 5 லட்சம் நீங்கள் சம் அஷ்யூர்டு எடுத்திருக்கீங்கன்னா 5 லட்சம் வித்து போனஸு, இதில் கூடுதலாக ஏதாவது போனஸ் அமைஞ்சிச்சுன்னா இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஓகே. நான் இருக்கும்போதோ இல்லை வந்துட்டு நான் முன்கூட்டியே இதை வந்துட்டு அந்த பாலிசியை க்ளோஸ் பண்ண நினச்சாலே எனக்கு ஓகே, இப்படி கிடைக்கிது. எனக்கு அப்புறம் நான் இல்லாமல் போயிட்டேனா, நான் வாங்காமல் போயிட்டேனா, எனக்கு அப்புறம் அது எப்படி அப்படின்னா உங்களுடைய நாமினிதாரர் டீட்டெயிலாம் வந்துட்டு ஏஜென்ட் வாங்கிடுவாங்க. இதில் வந்து என்னென்னா இப்போ ஒருத்தருக்கு மட்டும்னா 100%, இல்லை என் பிள்ளைகளுக்கு சேரணும் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு 2 பேர் 3 பேரை நீங்கள் நாமினிதார செலக்ட் பண்ணுறீங்கன்னா அதில் ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறத கூட நீங்கள் எந்த எல்ஐசியில் பாலிசி எடுத்தாலும் நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிடலாம். உங்களுக்கு அப்புறம் உங்கள் குடும்பத்தினரோட பாதுகாப்புக்கு அது செய்யக்கூடியது, ரைட்டுங்களா? அப்போ உங்கள் நாமினிதாரருக்கு இந்த இறப்பிற்கான காப்பீடு தொகை இருக்கு இல்லையா, அந்த காப்பீடு தொகையும் அதோடு சேர்ந்து போனஸும் உங்களுக்கு கொடுக்கப்படும். சம்மர்சூடு கொடுக்கும் போதே உங்களுக்கு இவ்வளவு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த பெனிஃபிட் இது வந்துட்டு ஒரு பென்ஷன் திட்டம்ங்கிறதுனால உங்களுக்கு என்ன சொல்றாங்க, அந்த இறப்பிற்கான காப்பீடு தொகை அந்த நேரத்தில் இறக்கக்கூடிய நேரத்தில் என்ன வந்துட்டு உங்களுக்கு அந்த காப்பீடு தொகை வருதோ அந்த சம்மர்சூடோட அதையும் போனஸும் சேர்த்து உங்களுக்கு கிடைச்சிரும். வேற எதுவும் வசதி புதுசா நீங்க இந்த பாலிசியில் நீங்க சேர்றீங்கன்னா 2 வருடத்துக்கு அப்புறம் நீங்க கடன் பெறலாம், ரைட்டுங்களா? அந்த வசதியும் இருக்குது. அதே போல் சிலருக்கு வந்து இந்த 80CC வரிச்சலுகையெல்லாம் கேட்பீங்க இல்லையா, இன்கம் டேக்ஸ் இதெல்லாம். ஸோ அந்த எக்ஸம்ஷனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 80CC பிரிவுங்களை வந்துட்டு இந்த வரி விலக்கும் வந்துட்டு இந்த பாலிசி எடுக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதோட முதிர்வு தொகை அப்புறம் இறப்பு பலனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10(10D பிரிவின் கீழே வந்துட்டு வரி விலக்கும் உண்டு அப்படிங்கிறது இதில் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடியவங்களுக்கு இது பயன்படும். சரி, அடுத்து ரைடர்ஸ். இப்போ ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் விபத்து காப்பீடோ தீவிர நோய் பாதுகாப்பு இப்படியான விஷயங்கள் இருக்குன்னா இதை நீங்கள் பாலிசி போடும்போதே நீங்கள் சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி இந்த விபத்து காப்பீடு தீவிர நோய் பாதிப்பு சார்ந்ததையே இதில் இணைக்க முடியுங்க. ஸோ இதுதாங்க. இன்னும் இதை தெளிவுபடுத்தணும்னா பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு 30 வயது ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்துட்டு 5 லட்சத்துக்கு வந்துட்டு காப்பீடு தொகை எடுக்கிறாரு. இதை 15 ஆண்டுக்கு வந்துட்டு பிரீமிய தொகையும் வந்துட்டு தேர்வு செய்கிறாங்க. 15 ஆண்டு நான் கட்டுறோம்ட்டு. இப்போ பிரீமியம் வந்துட்டு சுமார் வந்து
40,000. நான் இது வந்துட்டு ஒரு தோராயமாக சொல்கிறேன், ஒரு 40,000.
15 ஆண்டு வந்துட்டு இவர் வந்துட்டு இந்த பிரீமியம் தொகை வந்துட்டு வருடத்துக்கு கட்டுவார். நான் சொன்னேன் மந்த்லியாகவும் கட்டலாம், குவார்டர்லியாகவும் கட்டலாம், ஆஃப்லியாகவும் கட்டலாம், ஆனுவலாகவும் கட்டலாம், ரைட்டுங்களா? அது நீங்கள் எப்படி வேணாலும் செலக்ட் பண்ணலாம். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, மந்த்லிங்கிறத விட நீங்கள் ஆஃப் இயர்லி ஆனுவல்னு செலக்ட் பண்ணீங்கன்னா குவார்டர்லி கூட ஒரு பெரிய விஷயம் இல்லை. எனக்கு ஆஃப் இயர்லி ஆனுவல் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு. ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்ஐசி செஞ்சீங்கன்னா 3 வருடம் கட்டாயம் நீங்கள் கட்டினா தான் உங்களுக்கான பணம் ரிட்டர்ன் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு அப்படி இல்லை, ஒரு வருடம் நீங்கள் கட்டினாலே உங்களுடைய பணத்துக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. அப்போ நீங்கள் மந்த்லி எடுக்கும்போது அது எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் விழுந்துருச்சுன்னா ஸோ அந்த பணத்தை வாங்க முடியாமல் போயிருது இல்லையா, கட்டின பணத்தை அதை வாங்கணும் இல்லையா, அந்த ஒரு விடயத்துக்காக நான் சொல்கிறேன், ரைட்டுங்களா? சரி, ஓகே. இப்போ 15 ஆண்டு நீங்கள் கட்டிட்டீங்க, ரைட்டுங்களா? இப்போ பாருங்கள், எத்தனை வருஷத்தில் நீ எந்த வயசில் நீங்கள் இந்த பிரீமியத்தில் சேர்ந்தீங்க? 30வது வயதில் சேர்ந்தீங்க. 15 வருஷம் கட்டின உடனே உங்களுடைய 45வது வயது 15 ஆண்டு கட்டினோம்னா 45வது வயது முடிஞ்ச உடனே ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 லட்சம் எடுத்திருக்கீங்களா பிரீமியம் தொகை, இதில் 8%னா எவ்வளவு? 40,000 வந்துட்டு உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். ரைட்டுங்களா? இப்போ புரியுதுங்களா? இதில் வந்துட்டு முதிர்வோ இல்லை இறப்பு இப்படியான விடயம் இருக்கும்போது, அதாவது இடையில வந்துட்டு பாலிசிதாரர் தவறக்கூடிய சூழ்நிலை வந்தாலோ இல்லை 100 வயதை கடந்தாலோ பார்த்தீங்கன்னா காப்பீடு தொகை வந்துட்டு அந்த 5 லட்சம் பிரீமியம் தொகை எடுத்தீங்களே அந்த 5 லட்சமும் போனஸும் மொத்தமாக வந்துட்டு உங்களுக்கு வழங்கப்படும். ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் எவ்வளவு பிரீமியம் தொகை செலக்ட் பண்ணுறீங்க, குறைந்தபட்சம் 2 லட்சம், அதிகபட்சம் எவ்வளவு வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது வந்து என்னென்னா உங்களுடைய குடும்பத்துக்கான பாதுகாப்பு, ஓய்வு காலத்தில் ஒரு நிரந்தரமான உத்தரவாதமான வருமானம் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது பாதுகாப்பானது. வாழ்நாள் முழுவதும் 8% வருமானம் அப்படிங்கிறது இது ஒரு சரியான ஒரு பாலிசி தானே. ஸோ இந்த பாலிசியில் உங்களை இணைத்துக் கொள்வதற்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் நினைக்கலாம், நான் வந்துட்டு சென்னையில் இருக்கிறேன், கோயம்புத்தூர்ல இருக்கிறேன், ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறேன், எப்படிங்க உங்களுக்கு பாலிசி போடுறது, கையெழுத்துலாம் நான் எப்படிங்க போடுறது, உங்களை எப்படிங்க நான் வர வைக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. உங்களுடைய ஆதாரோட அப்டேட்டை வச்சு ஆன்லைன் மூலமாகவே எல்லா தகவலையுமே ஃபில் பண்ணிடுவோம். உங்களுக்கு மெயில் வந்துடும், நீங்களே நேரடியாக பணத்தை கட்டிடலாம். இல்லை நீங்கள் கட்ட சொன்னாலும் நாங்களே கட்டிடுவோம். ரைட்டுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு நீங்கள் அலைய வேண்டியதே இல்லை. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க போனாலே தாசில்தார் வந்து கையெழுத்தா போடுறாரு. எல்லாமே இன்னைக்கு டிஜிட்டல் சிக்னேச்சராக மாறிடுச்சு இல்லையா? அதே போல் உங்களுக்கும் டிஜிட்டல் சிக்னேச்சர் தான், ஆதாரோட அப்டேட் தான். ரைட்டுங்களா? ஸோ ஒன்றும் நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் ஒரு கால் பண்ணால் போதும்,
உங்களுக்கான பாலிசியை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
உங்கள் வாழ்க்கை மேல் மேலும் உயரட்டும். மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.